Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கொழுக்கட்டை கடலை பருப்பை வச்சு பூரணமாக வச்சு கொழுக்கட்டை தாங்க ரொம்ப எம்மியாக டேஸ்ட்டாக எப்படின்னு பலா இலையை பயன்படுத்தி ஐஸ்கிரீம் ஷேப்பில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. குழந்தைகள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் செய்யலாம் வாங்க. கடலைப்பருப்பு பூரணம் கொழுக்கட்டை செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி கால் கப் கடலைப்பருப்பை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். கால் கப் கருப்பட்டி வெல்லம், மூணு ஏலக்காய், எண்ணெய் தேவையான அளவு, ஒரு கப் தண்ணி, ஒரு கப் அரிசி மாவு, ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல். வாங்க இப்போ நம்ம முதல்ல ஒரு பாத்திரத்தில் நம்ம ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கிற கடலை பருப்பை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி வேக வச்சு தாங்க நம்ம இன்றைக்கி பூரணம் செய்யணும். வேக வச்சுட்டு சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மிதமான தீயில வச்சு வேக வைங்க. இந்த மாதிரி பருப்பு எடுத்திங்கன்னா ரெண்டாக உடையணும். அந்த அளவுக்கு வெந்திருந்தால் போதும். ரொம்ப ஃபுல்லாக வேகணும்னு அவசியம் இல்லை. இதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. ஒரு மிக்சி ஜார் எடுத்து இந்த கடலைப்பருப்பை ஆட் பண்ணிக்கலாங்க. கடலைப்பருப்பு பூரணம் செய்கிறதுக்கு அது கூட கருப்பட்டி வெல்லம் வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வாசனைக்காக மூணு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். கருப்பட்டி வெல்லத்தையும் ஆட் பண்ணி சேர்த்து அரைங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. அப்போ தான் பூரணம் நல்லா டேஸ்ட்டாக எம்மியாக இருக்கும். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நான் வாழை இலை யூஸ் பண்ணி வாழை இலையில ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் பிளேட்லேயும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கிங்க. சுவை அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி கை வச்சு நல்லா தேங்காய் துருவல் எல்லா பக்கமும் போகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. நான் வேக வைக்கிறப்பயே உப்பு சேர்த்து வேக வச்சுருக்குறேங்க. வே கொஞ்சம் உப்பு சேர்த்தா தான் அந்த பூர்ணம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்வீட்டை வந்து நமக்கு எடுத்து கொடுக்குங்க. இதே மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக நான் எல்லாத்தையும் உருட்டி வச்சுருக்கேங்க. இப்போ வாங்க நம்ம வந்து கொழுக்கட்டைக்கு மேல் மாவு அரிசி மாவு ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். பேனில் வந்து ஒரு கப் அரிசி மாவுங்க. நான் கடையில் கிடைக்கிற அரிசி மாவு தான் வாங்கியிருக்கேன். கொழுக்கட்டை அரிசி மாவுன்னு கிடையாது. நார்மலாக பச்சரிசி மாவு கடையில் கிடைக்கிற மாவு வாங்கியிருக்கேன். மிதமான தீயில வச்சு ஒரு நாலு நிமிஷம் நல்லா வறுத்துக்குங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. இன்னொரு ரெண்டு நிமிஷம் வறுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஓரங்களில் நீங்கள் டச் பண்ணி பார்த்தீங்கன்னா அரிசி மாவு நல்லா மூவ்மெண்ட் ஆனதுன்னா கரெக்டாக வறுபட்டிருக்குன்னு அர்த்தம். இப்போ அதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. இப்போ வாங்க மாவு பிசைகிறதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப் தண்ணி வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்ட தண்ணியில் நீங்கள் மாவு பிசைஞ்சிங்கன்னா மாவு நல்லா சாஃப்டாக கொழுக்கட்டை மேல் மாவு வந்து காயாத ரொம்ப நேரமாக சாஃப்டாக பஞ்சு போல் இருக்குங்க. இப்போ நம்ம கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா தண்ணி சூடாக இருக்கிறப்ப நம்ம கை வச்சு மிக்ஸ் பண்ண முடியாது. அதனால் கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க ஸ்பூன் வச்சுட்டு.
வெது வெதுப்பாக கை வைக்கிற பக்குவம் வந்தோடனே ஸ்பூன் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கையால் நல்லா பிசைஞ்சு கொடுங்க. ஓரளவு அரிசி மாவு ஒட்ட தான் செய்யும். லைட்டாக கையில் எண்ணெய் வச்சுக்கிங்க. எண்ணெய் வச்சுட்டு நல்லா ஓரங்களெல்லாம் நல்லா தேய்ச்சி நல்லா அழுத்தி பிசைஞ்சு கொடுங்க. அப்போ தான் மாவு நல்லா அந்த சுடுதண்ணிலே வெந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம். கொழுக்கட்டைக்கு மாவு தயாராகிடுச்சிங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு ரொம்ப நேரம் ஆனாலும் கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நான் இன்றைக்கி பலா இலையில தாங்க செய்ய போகிறேன். நான் பலா இலை நல்லா பெரிய சைஸ் இலையாக ஆறு ஏழு இலை கெல் கழுவி வச்சுருக்கேங்க. கழுவிட்டு தூசி எதுவும் இல்லாத இருக்கணும், பூச்சி இலை இல்லாமல் இருக்கணுங்க. எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கோன் ஷேப்பில் நம்மளை நோக்கி மடிச்சிங்கன்னா நமக்கு ஐஸ்கிரீம் ஷேப்பில் கூம்பு வடிவில் கிடைக்குங்க. இதே மாதிரி அதோட தொடக்கிற பாயிண்டையும் முடிகிற பாயிண்டையும் வந்து இந்த மாதிரி ஒரு பல் குத்துற ஸ்டிக் வச்சு தச்சுக்கிங்க. உங்கள்கிட்ட தென்னை சீவு இருந்தாலும் நீங்கள் அதால் செஞ்சுக்கலாங்க. இதே மாதிரி இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி கூம்பு வடிவம் வரத்துக்கு நம்மளை நோக்கி நான் கையை எப்படி வச்சு செய்கிறேனோ அதே மாதிரி செஞ்சிங்கன்னா கூம்பு வடிவம் வந்துடுங்க. இப்போ இந்த தொடங்குற பகுதியையும் முடிகிற பகுதியையும் இந்த மாதிரி ஜாயின் பண்ணி இந்த குச்சால் தச்சிக்கணுங்க. இதே மாதிரி நான் எல்லா இலைகளையும் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இன்றைக்கி நான் ஒரு கப் அரிசி மாவுக்கு எனக்கு எட்டு அளவுக்கு தாங்க வரும். அதனால் நான் எட்டு இலை எடுத்திருக்கேன். எட்டு இலையும் இந்த மாதிரி மடித்து குச்சி போட்டு வச்சுருக்கேன். இப்போ லைட்டாக கையில் எண்ணெய் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா அரிசி மாவு வந்து கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கும். அதனால் லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு கையில் இந்த மாதிரி உருண்டைகளை எடுத்து உள்ளே வைங்க. வச்சுட்டு ஒரு விரலால் இதே மாதிரி மாவை எல்லா பக்கமும் கூம்பு வடிவில் பரப்பி விடுங்க. பாருங்கள், இப்போ எல்லா பக்கமும் நல்லா பரப்பியாச்சு. ரொம்ப திக்னஸாக இருக்கக்கூடாது, மீடியமான திக்னஸில் நல்லா பரப்பி விட்டுக்குங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூரணம் ஒரு உருண்டையை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக மேலே கவர் பண்ணிக்கலாம். கவர் பண்ணுறதுக்கு அரிசி மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி மேலே ஓரங்களில் நல்லா தேய்ச்சி விட்டலாம். அதை இந்த மாதிரி ஒட்டுற மாதிரி ஒட்டிடுங்க. அப்போ தான் பூரணம் வெளில வராத நமக்கு அழகாக வெந்து வரும். இதே மாதிரி இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன். இன்னொரு பலா இலை எடுத்துக்கலாம். அதே மாதிரி கையை வச்சு எல்லா பக்கமும் அந்த மாவு போகிற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இப்போ பூரணம் உள்ளே வச்சுட்டு கவர் பண்ணுறதுக்காக கொஞ்சம் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். அரிசி மாவு வச்சு நல்லா கையால் இந்த மாதிரி ஓரங்களெல்லாம் எடுத்து விடுங்க, நல்லா ஒட்டிக்கும். இதே மாதிரி நம்ம ஒன் பை ஒன்னாக எல்லா மாவையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இன்றைக்கி நமக்கு எட்டு கொழுக்கட்டை கிடச்சிருக்குங்க. ஒரு கப் அரிசி மாவு இரநூத்தம்பது எம்எல் கப்பால் எடுத்தேன். அதில் இப்போ கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வாங்க நம்ம இதை வந்து ஆவியில் வேக வைக்கணும். அதுக்கு முதல்ல ஒரு இட்லி பாத்திரத்தில் நம்ம எப்படியும் இட்லி சுடுவோம்ல, அதே மாதிரி அந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கிட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்த பிறகு தான் நீங்கள் ரெடி பண்ண பூரண கொழுக்கட்டையை உள்ளே வைக்கணும். இப்போ நம்ம ரெடி பண்ண பலா இலை கடலை பருப்பு பூரண கொழுக்கட்டையை உள்ளே ஆட் பண்ணிக்கலாங்க. எனக்கு எட்டு கிடச்சிருக்கு. மூடிக்கிறேங்க. மூடிட்டு மிதமான தீயில ஒரு பத்து டு பன்னெண்டு நிமிஷம் வச்சிங்கனாவே போதும். இப்போ நல்லா ஆவி வெந்து வந்துட்டுருக்கு. இப்போ பன்னெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன்.
பாருங்கள், அழகாக வெந்து நமக்கு சூப்பரான வாசனையோட கொழுக்கட்டை வந்து தயாராகிடுச்சு. இந்த மாதிரி கையை டச் பண்ணி பார்த்தீங்கன்னா மாவு ஒட்டாமல் இருக்கணும். அப்போ தான் வெந்துருச்சுன்னு அர்த்தம். அப்படி வேகலைன்னா நீங்கள் திரும்ப கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். இப்போ இதை ஒன் பை ஒன்னாக நம்ம ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சுங்க. இப்போ ஒரு பிளேட்டுக்கு வந்து சர்வ் பண்ணிக்கலாம் வாங்க. இந்த பலா இலையை பயன்படுத்தி தான் இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். குட்டீஸ்லாம் ரொம்ப ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. நமக்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அந்த குச்சியை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி சாப்பிட்றப்ப தான் நீங்கள் இலையை ஓப்பன் பண்ணணும். இடையில ஓப்பன் பண்ணக்கூடாது. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டீங்கன்னா, மிதமான சூடு இருக்கப்ப சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு மாவு.
இதே மாதிரி பலா இலையை வச்சு ஐஸ்கிரீம் ஷேப்பில் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்ததுங்க.
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.